எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்து ஒரு குட்டி தோட்டம் வச்சுருக்கேன். ஒரு 5-6 செடி தான் இருக்கும். ரொம்ப குட்டி தோட்டம், அழகான தோட்டம் வச்சுருக்கேன். சும்மா வெறும் தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கட் பண்ணது, இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். அதுலேயே பாருங்கள், 2 கிருணி பழம் வந்திருக்கு. நிறைய பூ விடுது, ஆனால் 2 கிருணி பழம். முதல்ல அந்த சைஸில் தான் இருந்தது, சின்னதாக. அதுக்கப்புறம் இருக்க இருக்க பெருசாகவும் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது அது கிருணி பழம்ன்ட்டு. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இனிப்பாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம சொந்தமாக தோட்டம் வச்சு இந்த மாதிரி வளர்ந்துருக்கேன்னு எனக்கு சின்ன சந்தோஷம். அது உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் முக்கியமாக இந்த வீடியோ போடுறேன். இது வந்து தரையில் நம்ம வச்சோம்னா அந்த சூட்டுக்கு வந்து பழம் ரொம்ப இதாகிடும். அதனால் ஒரு மண் தொட்டி பக்கத்தில் இருக்க ஒரு செடி தொட்டியில் வச்சு இது பண்ணால் பழம் சூப்பராகவே வந்தது. இப்போ அதோடு நாங்கள் கட் பண்ணிட்டோம். சர்க்கரை கூட கொஞ்சம் கம்மியாக தான் போட்டோம். ரொம்ப இனிப்பு பழம், அதனால் நாங்கள் சர்க்கரை கம்மியாக போட்டோம். நல்லா சாஃப்டாக இருந்தது பாருங்கள். கரண்டிலேயே ஃபுல்லாகவே அப்படியே ஜூஸ் போல் ஆயிடுச்சு. கரண்டிலேயே நாங்கள் மிக்சியில் கூட போடலை. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது பழம். சாமிக்கிட்ட வச்சுட்டு முதல் முதல் வந்து இயற்கை கொடுத்த அது ஒரு பிரசாதந்தான் அது எனக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. சூப்பராக இருந்துச்சுங்க இந்த பழம் வந்து டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம வந்து எதையுமே கீழே போடாத அதை வந்து ஒரு தொட்டியில் போட்டு அது மேலே நம்ம மண் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக வளரும். பிடிச்சிருந்தால் லைக்.